ஆனால் நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்கு.
ஆ
ஓடி இருக்கிற ட்ரிவன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க.
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரேட் கம்மியாக தராங்க. ஸோ ஒரு டூ வீலர் வாங்குற டவுன் பேமெண்ட் அண்ணன் கார் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வச்சிருக்கீங்க, அது பேப்பர் கரண்ட்ல இருக்குது.
ஆமாங்க, அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
அறுபத்தி ரெண்டாயிரம் வண்டி ரேட்டு.
நம்ம thousand watts YouTube channel பார்த்து வரவங்களுக்கு இந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எட்டாயிரம் ரூபா மட்டும் கொண்டு வந்தாங்கன்னா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் நாச்சிப்பாளையம் லொக்கேட் இருக்க ஸ்ரீ அஸ்விக் கார்ஸ் வந்திருக்கும். ஸோ அண்ணா நம்ம இருக்காங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கண்ணா, நல்லா இருக்காங்கண்ணா.
சூப்பராக இருக்காங்க. உங்க நேம் செல்லம் வியூவர்ஸ்க்கு அப்படியே.
அண்ணா நம்ம பேர் பாரதி மோகன்னா.
ஆ
நம்ம யூஸ்டு கார் ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே ஆஃபீஸ் போட்டு எட்டு மாதம் ஆச்சு.
ஆ ஆ ஆ சூப்பர்,
நல்லபடியாக வண்டியெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட என்ன கலெக்ஷன் இருக்குங்கிறத பார்க்கலாம்.
பார்த்துடலாங்கண்ணா. நம்ம ஷோரூம் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, திருப்பூர்லேருந்து வராங்கன்னா எப்படி நான் வரணும்?
திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் காங்கேய ரோட்டில் நாச்சிபாளையங்கிற பஸ் ஸ்டாப்பில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம இருக்குன்னா பக்கத்துலேயே லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா மாருதி எலக்ட்ரிக்கல் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
எலக்ட்ரிக்கல் பக்கத்தாலேயே இருக்குது நம்ம லொக்கேஷன்.
ஸோ அப்படியே நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு காங்கேயம் மெயின் ரோடுங்க. ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா நாச்சிப்பாளையம்ங்க. ஸோ அப்படியே நாச்சிப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல நீங்கள் நடந்தே வந்துக்கலாம். உங்களுக்கு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாருதி இந்த கடை இருக்குது, எலக்ட்ரிக்கல் கடை இருக்குது. அது ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் இருக்குது. அதுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்விகாஸ் லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் செக்மெண்ட் வந்து எல்லா பட்ஜெட்டும் கார் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மார்க்ல கம்மியான ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபினான்ஸ் ஆப்ஷன் இவங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்த்துடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் இல்லை, எனக்கு கிலோமீட்டர் கம்மியாக ஒன்று வண்டி காமிங்க, ஒரிஜினல் கிலோமீட்டர் இருக்கணும், சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கணும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டிசம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் அந்த இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியானதுக்கப்புறம் காரில் ரொம்ப ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கதா கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க ஆமாம்.
ஸோ என்ன பட்ஜெட் நம்ம காரில் பார்க்க போகிறப்ப?
ஆனால் நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஸோ ஐம்பதாயிரத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் கார் அவைலபிளாக இருக்குது. கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சிருக்காங்க. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நீட்டாக தொடச்சி சூப்பராக வச்சிருக்காங்க. எல்லாமே நீங்கள் தெளிவாக ஓட்டி பக்கத்தில் கட்டலாம்னா
ஒரு மெக்கானிக் வச்சு டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்துடலாங்களா?
மெக்கானிக் நமக்கு சப்போஸ் அவங்க வெளியூர்லேருந்து வராங்கன்னா நம்ம மெக்கானிக் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
அவங்களே வந்து மெக்கானிக் செக் பண்ணி கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மேலே நம்ம பதினாலுக்கு மேலே இருக்கிற வண்டிக்கெல்லாம் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு கீழே இருக்கிற வண்டி திருப்பூர் கஸ்டமர், திருப்பூர் சரௌண்டிங்கு ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தந்துட்டுருக்குறாங்க.
ம் மேக்ஸிமம் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சரௌண்டிங் தான் பண்ணி கொடுத்துடலாம் கட்டுங்களா?
ஆ லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
ம்
பதினாலுக்கு மேலே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம். பதினாலு கிலோ வண்டி எடுக்கிறீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ப்ரூஃப் டாக்குமெண்ட் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுமானது. ஆ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராஸ் பார்த்துடலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குங்க.
இந்த வண்டி இப்போ சொல்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்கண்ணா.
ஆ
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது.
ஆ
ஓடி இருக்கிற ட்ரிவன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க.
வெறும் நாலாயிரத்தி இருபது ஓடி இருக்கு.
நாலாயிரத்தி ஐநூறு தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி ஒரிஜினல் குவாலிட்டி.
ஏ வண்டி
ஒரு ஃபேமிலி புது வண்டியே எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் பதினோரு லட்ச ரூபா போகுது. இப்போ ஜிஎஸ்டி கம்மியானதுலேருந்து ஒம்பது அறுபது அந்த ரேஞ்சு வருது.
ஒம்பது அறுபது வருது. ஆ ஆ ஆ
ஆமாங்க, நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ஆ
இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மூன்று லட்ச ரூபா கம்மியாக தான் வருது கரெக்டுங்களா?
கம்மியாக தான் கொடுக்குறோம். ஆமாங்க,
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூன்று லட்ச ரூபா ரேட் கம்மியாக தராங்க. ஸோ கிலோமீட்டர் மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி போகிற ஐடியா இருக்குன்னா இந்த வண்டி கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ஏன்னா புது வண்டி ரேட் வந்து மூன்று லட்ச ரூபா ரேட் நம்ம கம்மியாக வருது. இன்னொரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் ஓடல, வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா proper service showroom service record available இருக்குது.
இன்னும் ரெண்டு சர்வீஸே ஃப்ரீயாக இருக்குங்க. அதுவும் பண்ணுறது அவைலபிள் இருக்குங்க.
ஃப்ரீ சர்வீஸே இன்னும் ரெண்டு சர்வீஸ் இருக்குது. ஒரு சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க கரெக்டுங்களா?
ஒரு சர்வீஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் அவைலபிளில் இருக்குது.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், சிங்கிள் ஓனருங்க. நம்ம என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் வருது?
இது திருப்பூர் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வரும். டிஎன் முப்பத்தொம்போது.
திருப்பூர் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பார்ட்டி வச்சு எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
ஆ எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பருங்க, ரொம்ப தெளிவாக இருக்குது.
இது பாருங்க,
இன்டீரியர் எப்படி காமிக்கிற பாருங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் மேட்டு அதுப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக போட்டிருக்காங்க. அப்படியே பாருங்க.
லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
ஆ
இது ஒரு மிட் வேரியண்ட்டுங்க. X M plus one point two A C power steering central lock music பிளேயரில் வர டைப்புங்க இது.
ah ஓகே ஓகேண்ணா.
ரியர் சீட்டும் பாருங்கள், பிராண்டட் லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
ரியர் சீட்டும் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக தான் இருக்கும்.
அதான் எடுத்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணல கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது ஒரு எஜுகேஷன் இஷ்யூங்காட்டி கொடுக்குறாங்க வண்டியை. மற்றபடி ஆமாம், அவங்களுக்கு அவங்க பையன் வெளிநாடு படிக்க போயிட்டாப்புல, அதனால் இந்த வண்டியை கொடுக்குறாங்க.
ஓ எஜுகேஷன் ஸோ தேவையா இருக்கு. ஆ ஆ ஓகே ஓகே.
இல்லைன்னா கொடுக்க வேண்டிய காரணம் இல்லை.
கண்டிப்பாக மெயின் விஷயம் இவ்வளோ புது வண்டி எடுத்துட்டு கிலோமீட்டர் கம்மியாக ஓடிட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், ஏன்னா எல்லாத்துக்கும் டவுட்டு வரல, ஏன் இவ்வளோ கிலோமீட்டரில் டக்குன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
ஆ ஆ
அவங்க பையன் ஃபாரின் போய் படிக்கிறாப்புல, அதனால் இந்த வண்டியை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன், அதனால் கொடுக்குறாப்புல.
ஆ ஸோ நீங்கள் டாட்டாவில் அல்ட்ராஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் நல்ல கார் தேடிட்டு இருக்கீங்க, கிலோமீட்டர் கம்மியாக எடுக்கணும், டேரெக்டாக ஓனரை மீட்னு எடுக்கணும்னா டேரெக்டாக அஸ்விக் கார்ஸ் கலெக்ட் வந்துருங்க. ஸோ மெயின் விஷயம் இதுதான், ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் சின்ன டிஃபரெண்ட்ல பண்ணி கொடுத்துலாம் கரெக்டுங்களா?
நெகோசியபிள் தான் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஸோ லோன் ஆப்ஷன் ஃபுல் லோனே பண்ணி கொடுத்துடலாம்.
லோன் வந்து கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஃபுல் லோனுங்கிறது வந்து அவங்களோட ப்ரொஃபைல் பொறுத்து தான்.
ஆ ஆ ப்ரொஃபைல் பொறுத்து. ம்
ஆமாம், ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ மேக்ஸிமம் ஒரு நாற்பது ரூபா எடுத்துக்கலாங்களா? நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எடுத்துக்கலாம்.
ஆ ஐம்பது ரூபா கட்டினா எடுத்துக்கலாங்க. டவுன் பேமெண்ட் ஒரு ஐம்பது ரூபா
ஒரு ஐம்பதாயிரம் கட்டினீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரணும். ஒரு அல்ட்ராஸ் கார் ஒரு மிட் மிட் வேரியன்ட்டு புது வண்டியிலேருந்து மூணு லட்ச ரூபா கம்மி அழகாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் வந்து ஏன்னு பார்த்தலாமாண்ணா?
பார்த்துடலாங்கண்ணா.
இது வந்து என்ன மாடல்னா?
அண்ணா இது ரெண் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்கண்ணா. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது.
ஆ ஆ
கிலோமீட்டர் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான் இருக்குது.
ஆ
அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க வண்டி.
வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்களா?
ஆமாம், வண்டி ஒம்பது பதினோரு வருஷம் ஆகியும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் டிரைவன் ஆகிருக்கு.
ஆ ப்ராப்பர் ஷோரூம் சைஸாண்ணா?
நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் இருக்குது.
ஆ ஆ
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கிடையாது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி இருக்கிறாங்க.
ஓட்டிருக்காங்க.
அந்த கிலோமீட்டர் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஓகே, நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
செக் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டுலாம் அந்த ஷோரூம் அந்த ஸ்டிக்கர் அப்படியே இருக்குது பாருங்க.
ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குங்க.
ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள்ங்க. தெளிவாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. அந்த ஷோரூம் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ப்ராப்பராக விண்ட்ஷீல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும், அப்படியே இருக்குது.
தெளிவாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ லோ பட்ஜெட்டில் ஏன் தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த வண்டி பாருங்க. பேப்பர் உங்களுக்கு கரண்ட்லேயே இருக்குது வெஹிக்கிள்.
இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு முப்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு.
வெறும் முப்பதாயிரம் இருந்தால் இயான் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு டூ வீலர் வாங்குற டவுன் பேமெண்ட் அண்ணன் கார் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சிருக்காரு. ஒரு மெயின் விஷயமா இருக்கு. ஆனால் இங்கே ஒரு இயான் நிற்குதுன்னு இன்னொரு பேர் சொல்கிறீங்களா?
அடுத்து ஒரு இயான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது லோக்கல் நம்பரில் தான் அமைஞ்சிருக்குதுங்க.
ம் ஓகேண்ணா.
இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸே இந்த வண்டிக்கு கொடுத்துடலாங்க.
ஆ
இன்னைக்கு ஆஃபர் போயிட்டு இருக்குது, ஒரு மூணு நாளைக்கு மட்டும் இந்த வண்டி. இது அர்ஜென்ட் சேலுங்காட்டிக்கு கஸ்டமருக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுங்காட்டிக்கு நம்ம ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
ஆ ஓகே.
இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஒரு ஆ
இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு இப்போ தான் போட்டு மூணு நாள் ஆச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க.
ஸோ ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் வண்டி ரேட்டே அவ்வளோதான்.
வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் கொண்டாந்தா திருப்பூர் கஸ்டமருக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அவ்வளோதான் போதுங்களா?
ஆமாங்க. ம்
ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் தான் வண்டி லோன் எடுத்துக்கலாங்க திருப்பூர் கஸ்டமர் இருந்தீங்கன்னா. ஆனால் இப்போ லோ பட்ஜெட்டில் கார் தரேன்னு சொன்னீங்கன்னா என்னென்ன பட்ஜெட் இது?
ஆனால் இந்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ
இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆமாம்.
நம்ம மாருதி எஸ்டீமுங்க, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சென்ட்ரலாக கூட வருதுங்க.
ஓ சென்ட்ரலா கூட என்ன மாடல்னா அது?
சென்ட்ரலாக கூட வருதுங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் அறுபத்தி ரெண்டாயிரம் தானா?
ஆ அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க இந்த வண்டி.
நோ சீரியஸாக கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
ஏன்னா எனக்கு எயிட் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் அறுபதாயிரத்துல ஆடு போட்டிருக்காங்க.
ஆமாங்க. ம்
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வச்சிருக்கீங்க, அது பேப்பர் கரண்ட்ல இருக்கிறது அறுபத்தி ரெண்டாயிரம் வண்டி ரேட்டு.
ஆமாங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா தாங்க.
ஒரே ரேட்டு, ஃபிக்ஸ்டு ரேட்டு. எஸ்டீம் தேடிட்டு இருக்கீங்கன்னா வண்டி எடுத்து நீங்கள் சூப்பராக அழகாக ரெடி பண்ணி சூப்பராக ஓட்டிக்கலாங்க. சின்ன சின்ன ஒர்க்கு பெயிண்ட் டச்சப் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்கு.
வண்டி இன்ஜின் குவாலிட்டி பயங்கரமாக இருக்குங்க.
ஆ
நாலு டயர் பிராண்ட் நியூவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. எடுத்தால் பெயிண்ட் டச்சப் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
பெயிண்ட் டச். ஆ
மற்றபடி நல்லா இருக்குங்க. இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்கன்னா ஏசி ஒர்க்கிங், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க.
ம் ஏசி ஒர்க்கிங்லேயே இருக்குது.
ம்
சூப்பர், ஏசி ஒர்க்கிங்லேயே இருக்குது. ஸோ ப்ரைஸ் கேட்டுக்குங்க. பெல் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே இருக்குது. அறுபத்தி ரெண்டாயிரம் வண்டி ரேட் இது அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஹுண்டாயில் ஒரு வண்டி பார்த்துடலாம். அசன்ட் நினைக்கிறேன். அந்த வண்டி என்ன மாடல்னா பிளாக் கலரில் சூப்பராக இருக்குது.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க.
ஆ
இது மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ம்
இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி ஒம்பது.
ம்
நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்க. இந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸாக நம்ம கொடுத்துடலாம். இப்போ ஆஃபர் போடுறங்காட்டிக்கு நம்ம thousand watts YouTube channel பார்த்து வரவங்களுக்கு இந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ம் ம்
இந்த வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ம்
இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க.
ம்
நல்ல தெளிவான பட்டன் கண்டிஷனில் டயர் கண்டிஷன் இருக்குது.
ம்
வண்டி ஓவராலாக A C, music player, touch screen எல்லாமே ஒர்க்கிங் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஸோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு பாலிஷ் மட்டும் பண்ணால் போதும் நினைக்கிறேன்.
அதனால்
கரெக்டுங்களா?
எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கும் நம்ம டவுன் பேமெண்ட்டாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தால் போதும்.
ரொம்ப தெளிவாக இருக்குது.
திருப்பூர் கஸ்டமர், திருப்பூர் சுற்றி அறுபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமர்.
முப்பத்தஞ்சாயிரம் எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், வெளியூர் கஸ்டமருக்கு நம்ம லோன் பண்ண முடியாது.
ஆ
திருப்பூர் சுற்றி ஒரு அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
இப்போ இதுவே எக்ஸ்ட்ரீம் ஒன்று காமிச்சிங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் காமிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அறுபத்தி ரெண்டாயிரம் ரேட் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு லோன் பண்ணுற மாதிரி இருந்தால்
அதுக்கு லோன் பண்ணுற மாதிரி இருந்தால் பாதிக்கு பாதி பண்ணிக்கலாங்க திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு.
பாதிக்கு பாதி போட்டு. ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் போடுறா லோன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் போட்டாலும் லோன் போட்டு எடுத்துக்கலாம். ஏதாவது செக் பண்ணி எடுத்துக்கங்க எல்லா வண்டியுமே. நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்ஸ்ன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன மாடல் அது?
ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி டீசலில் தொலாவிட்டு இருக்கிறீங்கன்னா ஸ்விஃப்ட்டை விட மாருதி ரிட்ஸ் வந்து ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி.
ஆ ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்து எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க.
ம்
இன்னைக்கு மார்க்கெட்டில் இது ரெண்டா ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நம்ம அவ்வளோலாம் கேட்கல.
ம்
பெஸ்ட் ப்ரைஸாக ஆஃபராக நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
ஒன்று நாற்பத்தஞ்சு தான்.
ஒன்று நாற்பத்தஞ்சு தாங்க. சின்ன சின்ன வேலை இருக்குது, கிளாஸ் மாற்றணும், எஃப்சி இன்சூரன்ஸ் போடணும்.
ஆ ஆ ம் அதெல்லாம் எடுத்து கொடுத்துருவீங்களா கிளாஸ்?
எடுத்து கொடுக்குறேன்னா கொடுத்துடலாம், அதுக்கு தனி சார்ஜ் வரும். நம்ம எடுத்து கொடுக்குறனால எடுத்து கொடுக்கலாம்.
சரிங்க.
இந்த வண்டிக்கும் நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் டு ஐம்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா லோன் பண்ணி தந்துடலாம்.
ஸோ அவர் லோன் ஆப்ஷன் சொல்லிட்டாரு, டவுன் பேமெண்ட் சொல்லிட்டாரு, எல்லாமே சொல்லி சொல்லிட்டாப்ல. சின்ன சின்ன ஒர்க்கு தெளிவாக சொல்லியே கொடுத்துறாரு. ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு ஒர்க்கும் நீ குறைய சொல்லாத பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்துறாப்ல. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருந்து குறைஞ்ச ஒரு ஐம்பதாயிரம் ரேட் கம்மியாக தரலான் இருக்காங்க. ஸோ இந்த வண்டி தேடிட்டு இருக்கீங்க, டீசல் ரேட்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா, மைலேஜ் கொஸ்டின் போறீங்கன்னா அழகாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கட்டுங்கண்ணா.
வண்டி பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குங்க.
ம் ம் ஒரு வண்டி வந்து பார்த்தா வாங்காம போக மாட்டாங்க, அந்த கண்டிஷன் இருக்கு.
டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது, ஏசி ஒர்க்கிங் தான், லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. பார்க்காம போக மாட்டாங்க, வாங்காம போக.
சின்ன சின்ன உங்களுக்கு ஒர்க் இருக்கு, அதெல்லாம் பண்ணி கொடுத்துடலாங்க. சரி, எஃப்சி இன்சூரன்ஸ் போகிற மாதிரி அதுக்கு ஒரு எவ்வளோ ஒரு பத்து ரூபா ஆகுங்களா ஆவரேஜா?
எஃப்சிக்கு ஆவரேஜ் இப்போ எஃப்சி ஒரு பதினஞ்சு ரூபா வந்துருங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபரோட சேர்த்து நான் சொல்கிறேன்.
பதினஞ்சு ரூபா சேர்த்தியே சொல்கிறீங்க.
ஆமாங்க, F C insurance name transfer இது சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க.
ஆ single ஓனருக்கான இருக்குது.
ம் ம்
ஓகேண்ணா, ஓகே. ஸோ பாஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா அழகாக எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் அழகாக நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்களா மேடம்? ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
சூ
திருப்பூர் திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பரா. நெக்ஸ்ட் வெஹிக்கிள் பார்த்துலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா. அடுத்த வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் ஒரு வண்டி தொலாவிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வண்டி பார்க்கலாங்கண்ணா.
சூப்பராக இருக்காண்ணா இப்போ வரைக்குமே.
ஐ டென் ஆமாங்கண்ணா, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்னா இது வந்து ஒரு மசாலா கம்பெனியில் ஒரு லேடிஸ் மட்டும் ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு இந்த வண்டி எடுத்திருக்குது.
ஓகேங்க.
ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குதுங்க வண்டி.
ம் ம்
நீங்கள் வண்டி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெளியே போய் இந்த கண்டிஷனில் வண்டி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது.
ம் ம்
நம்மகிட்டயே உன்னி அடுத்த வண்டி வருமானு கேட்டால் வரக்கு வாய்ப்பு கம்மி தான்.
கம்மி தான், கம்மி தான்.
அந்த அளவுக்கு இந்த வண்டி குவாலிட்டியாக இருக்குது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் டிரைவன் ஆகிருக்குதுங்க.
நாற்பத்தி நாலாயிரம் வண்டி ஓடி இருக்குது.
நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. இப்போ இன்சூரன்ஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாள் ஆச்சு.
சூப்பர்ண்ணா. ம் ம் ம்
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. ஆனால் வண்டி ஓவராலாக தெளிவாக இருக்குதுங்க. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மார்க்கெட்டில் இந்த வண்டி ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
கப்பா இன்ஜினு. ஆ
ஆமாங்க, நம்ம வந்து கொஞ்சம் ஹையஸ்ட்டாக தான் கேட்குறோம். என்னென்னா வண்டியோட குவாலிட்டி இருக்கிறங்காட்டிக்கு.
ம் ம்
நீங்கள் இந்த வண்டிக்கு இந்த பணத்தை ஏன் கொடுக்கணும் அப்படின்னா வண்டி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வண்டியோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குதுங்க.
ஓகே. ஆ
இந்த வண்டிக்கு நம்ம மார்க்கெட்டை ஃபிக்ஸட் ப்ரைஸாக மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபான்னா கொடுத்துர்லாங்க கொடுத்துர்லாங்க.
ம் மூணு பாஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஆனால் வண்டி மார்க்கெட்டை விட ஒரு பத்தாயிரம் டு இருபதாயிரம் எச்சா தான் இருக்கும். நானே சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்ன காரணம்னா அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்குது.
ஸோ நீங்கள் இந்த வண்டி வாங்கணும்னா நேரில் வந்து வண்டியை பாருங்கள். வண்டி ஏதாவது குறையுதுன்னு அண்ணன்ட்ட சொல்லிடுங்க, கேட்டுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஸோ அந்த அளவுக்கு பார்த்து ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் கூட வண்டியில் கவரிங் பார்க்க முடியாது. டயர்லாம் ஆல்மோஸ்ட், அதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் நாலு டயர் போட்டீங்கன்னா குறைஞ்சி இருபத்தஞ்சாயிரத்துக்கும் டயர் போட முடியாது. இருபதாயிரம் பேசிக் அமௌண்ட்டே போடுங்க, இருபதாயிரம் டயர் போட முடியாது.
சின்ன சின்ன ஒர்க் நீங்கள் சீட் கவர்ஸ் வேறு ஏதாவது சின்ன சின்ன அப்டேட் பண்ணால் அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் வந்துடும். இதை நீங்கள் கனெக்ட் பண்ணால் நாற்பதாயிரம் வந்துடும். பட் நீங்கள் இதில் இப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரேட் இந்த வண்டிக்கு ஓகேவா இருக்கும் கரெக்டுங்களா?
ஓகே தான், ஒர்த்து தான்.
ஸோ அது ஒரு விஷயம். நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்பரோட ஃபேன்சி நம்பர் தான். கிலோமீட்டர் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டருங்கண்ணா.
நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க.
ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. அதை நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
செக் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த வண்டி வேணால் குறைய ஒரு நாற்பது ரூபா எடுத்துக்கலாங்களா? அதிகபட்சம் ஐம்பது ரூபா
ஆனால் இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கட்டினா நம்ம லோன் பண்ணி தந்துடலாங்க. ஏன்னா நம்ம வண்டி ரேட்டை விட மார்க்கெட்லேருந்து ஒரு இருபதாயிரம் எச்சு தான் கேட்குறோம்.
எடுத்து ஆ ஆ
அதனால் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டணும். அதுக்கு மேலே கட்டுறதை அவங்க பிரியும்.
கட்டுற மாதிரி ஆ
நம்ம ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கட்டுனா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம் எடுத்துக்கலாம்.
இந்த வண்டி என்ன மாடல்னா?
ஆனால் இது மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் ஃபோருங்கண்ணா.
ம்
இது அந்த காலத்தில் வந்து ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டில் ஒரு டாப் வேரியன்ட் வண்டிங்கண்ணா.
ம் ம்
இது டாப் மாடலும் கூடங்கண்ணா.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. இதுவுமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
ம்
இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா.
ம்
இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த வண்டி மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபானா இந்த வண்டிக்கு கொடுத்துடலாம் நம்ம.
ரெண்டு தொண்ணூத்தொம்பதுக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஆ ரொம்ப தெளிவாக இருக்கா. பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில்.
வண்டி பெல்ட் குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா. இது ஒரு டாப் வேரியண்ட்டுங்கண்ணா. நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க.
வண்டி குவாலிட்டி பயங்கரமாக இருக்குங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசி பவர் ஸ்டேரிங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள், பயங்கர நீட்டாக வச்சுருக்கிறாங்க.
Okay okay.
Interior பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்குது.
ஸோ இன்னைக்கு ட்ரெண்டுக்கு சிஎஸ் மாதிரி காட்டுங்களா?
கம்பெனி மியூசிக் பிளேயர் வருதுங்க. ஆமாம், இன்றைக்கி ட்ரெண்டுக்கு சிஎஸ் மாதிரிங்க.
Okay okay okay.
சிஎஸை விடவே இந்த வண்டி நல்லா இருக்குங்க.
பில்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஆ
நல்லா இருக்குங்க கண்டிப்பாக.
இங்கே எல்லாமே ஒரிஜினல் எப்படி இருக்காங்கண்ணா?
ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குதுங்க.
ம் ம் ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கங்க.
உங்களுக்கு அப்படி இன்கேஸ் டவுட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு மெக்கானிக் செக் பண்ணலாம். இல்லை நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னா நம்மளே இங்கே ஒரு மெக்கானிக் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம்
அவங்களே வந்து செக் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர்லேருந்து வருவீங்க ட்ராவல் பண்ணி, மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வர முடியாது.
கண்டிப்பாக. ம் ம்
அப்போ நமக்கு இங்கே நம்ம சைடில் மெக்கானிக் இருக்கிறாங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணி தரதுனால அரேஞ்ச் பண்ணி தந்துடலாம்.
ம் ம்
செக் பண்ணி நீங்கள் சந்தோஷமாக வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓ அந்த வெஹிக்கிள் என்ன மாடல்னா?
ஆனால் இது மாருதி வேகனாருங்கண்ணா.
ம் ஓகேங்கண்ணா.
எல்எக்ஸ்ஐ ஆப்ஷனல் வேரியனுங்கண்ணா. ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்கண்ணா. பேக் வைப்பர் மட்டும் வராதுங்க.
ஆ ஆ
வண்டி இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்கண்ணா.
ம்
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்கண்ணா. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்கண்ணா.
ம்
இன்சூரன்ஸு இல்லை இருக்குதுங்கண்ணா, மார்ச் வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க.
இருக்கு இருக்கு.
இருபத்தாறு மார்ச் வரைக்கும் இருக்குது இந்த வண்டிக்கு.
ஆ ஆ
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மூணு அறுபது மூணு எழுபதெல்லாம் கோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும்.
ம் ம்
ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குதுங்க வண்டி.
ம் ம்
குவாலிட்டி பயங்கரமாக இருக்குது. ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கிறாங்க. பின்னாடி ஒரு முக்கா கண்டிஷனில் இருக்குது.
ஓகேண்ணா.
ஸ்டெப்னியும் அன்யூஸ்டு தாங்க.
ம் ம் ம்
ஸ்டெப்னியும் தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸாக ஒரு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபானா நம்ம கொடுத்துடலாங்கண்ணா.
மூணு லட்சம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு.
இருபத்தெட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கொண்டு வந்தாங்கன்னா மூணு லட்ச ரூபா நம்ம லோனே பண்ணி கொடுத்துடலாம்.
வெறும் இருபத்தெட்டாயிரம் இருந்தால் அழகாக லோன் கொடுத்துருவோம். லோன் டாக்குமெண்ட் மட்டும் பர்ஃபெக்டாக இருந்தால் போதுமானதுங்க. இந்த வண்டி என்ன மாடல்னா?
ஆனால் இது ஜென் எஸ்டிலோங்கண்ணா.
ஆ
இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்கண்ணா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்கண்ணா.
ஓகேங்க.
இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துர்லாங்கண்ணா.
போட்டு கொடுத்துடலாம்.
மார்க்கெட்டில் இந்த வண்டி ஒன்று அறுபது பக்கம் போயிட்டு இருக்குதுங்கண்ணா. நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்கண்ணா.
சரிங்க. ம்
ஃபிக்ஸட் ப்ரைஸாக ஒரு ஒன்று நாற்பத்தி மூணுனா கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒன்று நாற்பத்தி மூணு கொடுத்துடலாம்.
அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்து ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துர்லாங்க.
ஓ ரெண்டு பண்ணி கொடுத்து ஒன்று நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. ம்
ஸோ எல்லாமே எடுத்து கொடுத்து ஒன்று நாற்பத்தி மூணு தர்றாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் உங்கள் பேர்லேயே நாங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ரொம்ப தெளிவாக இருக்குது. நீங்கள் அழகாக ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்து பண்ணி எடுத்துக்கலாம்.
இது கிலோமீட்டர் கம்மியாக தான் ட்ரைவன் ஆகிருக்குதுங்க. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ட்ரைவன் ஆகிருக்கு.
வண்டி ஓடி இருக்க ரேட். ஆ
ஆமாங்க, இன்ஜின் குவாலிட்டி பயங்கரமாக இருக்குதுங்க. ஒரு நல்ல மைலேஜ் தர வண்டி தொலாவிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வண்டி பார்க்கலாம் நீங்கள்.
இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணாமல் தெரிஞ்சு காட்டுங்களா?
ஆமாங்க. ம்
சூப்பர்ண்ணா. நம்பர் ஒன் ஃபேன்சி நம்பர் தான், நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் இந்த கிட்டு பார்த்துடலாங்களா?
அடுத்து போயிட்டுங்கண்ணா.
ஆ இந்த வண்டி என்ன மாடல்னா அது?
அண்ணா இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்கண்ணா, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்கண்ணா. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்கண்ணா.
ம் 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 ஓகேங்கண்ணா.
இது மார்க்கெட்லேயே இந்த வண்டி மூணு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்கண்ணா. நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்கண்ணா. ஃபிக்ஸடு ப்ரைஸாக ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபானா நம்ம கொடுத்துர்லாங்கண்ணா.
ரெண்டு எழுபத்தெட்டு கொடுத்துடலாம். மார்க்கெட்டில் மூணு லட்சம் போயிட்டு இருக்குங்களா?
ரெண்டு எழுபத்தெட்டு கொடுத்துடலாம். மூணு லட்சம் போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
சரி, ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரேட் கம்மியாக தராங்க.
இந்த வண்டிக்கும் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் கொண்டு வந்தால் லோன் பண்ணி தந்துடலாங்கண்ணா.
முப்பது டு நாற்பது ரூபா டவுன் பேமெண்ட் வந்து எடுத்துக்கலாம். வண்டி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கிஃப்ட் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி ஒன்ஸ் நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா
அது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தொலாவிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வண்டியை பார்க்கலாம்.
சிங்கிள் ஓனர் தான்.
சிங்கிள் ஓனர் தாங்க.
சூப்பர்ண்ணா. இல்லை லோனுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா இருந்தால் போதும் கட்டுங்களா?
முப்பத்தஞ்சு டு சிபில் நல்லா இருந்தால் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா கொண்டு வந்தீங்கன்னா லோன் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சிபில் ஸ்கோர் மெயினுங்க. சிபில் ஸ்கோர் ப்ராப்பராக தான் போதும். அழகாக நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எந்த வண்டிக்காக இருந்தாலுமே சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணுங்க. நல்லா இருந்ததுன்னா நம்ம எந்த வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். டவுன் பேமெண்ட் கம்மியாக கட்டி எடுத்துக்கலாம். முன்பணமே கட்டாமல் எடுக்கலாம். அது அளவுக்கு நம்ம கிட்ட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து ட்ராக்கெல்லாம் நல்லா இருந்ததுன்னா நம்ம முன்பணம் கட்டாமல் கூட வண்டி எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ஓகேண்ணா.
வாங்க பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வெஹிக்கிள் பார்த்துலாங்கண்ணா.
நெக்ஸ்ட் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினாறு நிசான் மைக்ராங்கண்ணா.
மைக்ரா. ஓகேங்கண்ணா.
இது ஒரு எக்ஸ்வி வேரியண்ட்டுங்கண்ணா, ஒரு mid variant, A C, power steering, central lock, music player வர டைப்புங்க.
ம் ஓகேங்கண்ணா.
இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ம் ம்
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது.
ம்
இதுக்கு மார்க்கெட்டில் மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் கேட்கல.
ம்
ஃபிக்ஸடு ப்ரைஸாக மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபானா இந்த வண்டியை நம்ம கொடுத்துர்லாங்க.
மூணு லட்சம் ஐயாயிரரூவா.
ஐயாயிரம் ரூபானா கொடுத்துர்லாங்க.
மார்க்கெட் மூன்றரை போதுங்களா?
மூன்றரை போயிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டிக்கும் டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் ஒரு முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா லோன் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வண்டி ம்
சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில்.
அதான் நீங்கள் பேசிக்காக உங்கள் சிபில் ஸ்கோர் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா டவுன் பேமெண்ட் மேக்ஸிமம் காசு எடுத்துக்கலாம். ஒரு சில காருக்கு கூட ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கட்டுற மாதிரி வரும். அது உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக லோன் பண்ணி மேக்ஸிமம் ஒரு மூணு நாளாக டெலிவரியே கொடுத்துடலாம். ஏங்கண்ணா டெலிவரி கொடுத்துடலாம்.
ஆமாங்க, வித்தின் மூணு நாளில் டெலிவரி கொடுத்துடலாம். ம்
சூப்பர்ண்ணா. ஆ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிடான் வெஹிக்கிள், ஒரு சூப்பரான வெஹிக்கிள், நல்ல மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் இருந்த வெஹிக்கிளுங்க.
சூப்பரான வண்டிங்க. மூணு வெஹிக்கிள்.
ஸோ நிசானில் ச சன்னி காட்டுங்களா? ரெனால்ட்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இதுவுமே நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்க.
ஆ ஆ
ஃபிக்ஸடு ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபானா கொடுத்துர்லாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கேரண்டியாக கொடுக்கலாங்க.
ம்
அடிச்சு பெட் சவால் பண்ணிட்டு கொடுக்கலாம். நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்குங்க ஹைவேல.
டுவெண்ட்டி ஃபைவ் தரலாம். அதே மாதிரி ரெனால்ட்லேயும் நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருந்த வெஹிக்கிள் சன்னி காட்டுங்களா?
ஆமாங்க. ம்
சூப்பர் சூப்பர். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் சேவிங் சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, பூட்டிங் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும்.
இல்லை ஆ
ரியர் ஏசி வருங்க. ஃப்ரண்ட் ஏசி ரியர் ஏசி வர டைப்புங்க இது.
இந்த வண்டி நான் மார்க்கெட் ஒன்றா போயிட்டுருக்கு.
அதான் மூணாயிரரூவா போயிட்டுருக்குதுங்கண்ணா. நம்ம அவ்வளோலாம் கேட்கலைங்க.
ஆ ஆ
ஏன்னா வண்டி லக்ஸரியான வண்டி.
ஆ
இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம அவ்வளோலாம் கேட்கல.
ம்
ஃபிக்ஸட் ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம்னா கொடுத்துடலாம்.
ரெண்டு தொண்ணூத்தொம்பது கொடுத்துடலாம். ஸோ ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குது.
ஆமாங்க, இது ஸ்டாப்புடு வெஹிக்கிளுங்காட்டிக்கு இதுக்கு லோன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஃபண்டிங் பண்ண முடியும்.
ம் ம்
இந்த வண்டிக்கு ஒரு தொண்ணூறாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம், எடுத்துக்கலாங்க.
தொண்ணூறாயிரம் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் டவுன் பேமெண்ட் அழகாக எடுத்துக்கலாங்க. மெயின் விஷயம் பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ரேட் கம்மியாக தராரு. வண்டி நீங்கள் வண்டி ஓட்டி பாருங்க, ப்ராப்பராக செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லோன் ஆப்ஷன் இவங்க சைடில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டால்ஃபின் டைப்பில் ஒரு ஹோண்டா சிட்டி கட்டலாம்ண்ணா.
ஆமாங்கண்ணா. ம் அண்ணா இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்கண்ணா.
ஆ, என்ன மாடல்னா அது? ஆ
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்கண்ணா.
ம்
இந்த வண்டிக்கும் அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துர்லாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இந்த வண்டிக்கும் ஃபிக்ஸட் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபான்னா நம்ம கொடுத்துர்லாங்க.
ஒன்று அறுபத்தாறு கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாங்க, எடுத்து கொடுத்துர்லாங்க.
எஃப் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்து. ஓகே, ஒரு எழுபது ரூபா கட்டணும் எடுத்துக்கலாம் அதிகபட்சம்.
வரவங்க பேரில் எடுத்து கொடுத்துர்லாம். எடுத்து கொடு இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக ஒரு அறுபது ரூபா கட்டுங்க. அறுபது ரூபா கட்டுனா எடுத்து கொடுத்துர்லாங்க.
பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம்.
பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா இந்த வண்டி பார்த்துடலாங்களா?
அடுத்த வண்டி மகேந்திரா வெரிட்டோங்க. இது ரெண்டாயிரம் வெரிட்டோ மைலேஜ் நான் இதுவும் டீசல் தான், இதுவும் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் தான்.
நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்க வண்டிண்ணா. அதான் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் கட்டுங்க. ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும் நாலு ஓனராக இருக்குது. அது மட்டும்தான் மைனஸ்ஸு.
நாலு ஓனராக இருக்குது. ஆ
நாலு டயரும் தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
ஓகேண்ணா.
இன்டீரியரும் நல்லா இருக்குது. ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது.
ம் ம்
இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபா கோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்க.
ம்
ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபானா இந்த வண்டி ஃபிக்ஸடாக நம்ம கொடுத்துடலாம்.
ஒன்று அறுபத்தாறு.
ஆமாங்க,
ஓகே, நீங்கள் ஓனர் பார்க்க மாட்டீங்க, வண்டியோட குவாலிட்டி மட்டும் தான் பார்ப்பீங்கன்னா இந்த வண்டி பார்க்கலாம்.
ஒரு லோ பட்ஜெட்டில் தொலா வராங்கன்னா இந்த வண்டியை பார்க்கலாம்.
டீசல் வெஹிக்கிள்.
ஆமாம், டீசல் வெஹிக்கிள் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி நம்ம தொலாவிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த வண்டியை பார்க்கலாம் நம்ம.
ஆ ஸோ மெயின் மெயின்டெனன்ஸ் பெருசாக அந்த வண்டியில் இருக்காது கரெக்டுங்களா?
ஆமாம், இருக்காதுங்க. ஆமாங்க, ம்
ஸோ மேக்ஸிமம் ஒரு சர்வீஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஜெனரல் சர்வீஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் மேக்ஸிமம் வரும்.
அவ்வளோதாங்க. ஒரு நாலாயிரம் டு நான் ஐயாயிரரூவா வரும்னு வைங்களேன்.
அதுக்குள்ளே தான் ஒரு கரெக்டுங்களா?
ம்
ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வெஹிக்கிள், நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள், மெயின்டெனன்ஸும் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஆமாங்க.
லோன் ஆப்ஷன் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம் அழகா. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஒரு ஆம்னி நிற்க முடியல இருக்குது.
ஆனால் இது அட்வான்ஸ் ஆயிருச்சுங்கண்ணா.
அட்வான்ஸ் ஆயிடுச்சு.
நம்ம இது கஸ்டமருக்கு பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருச்சு.
சரிங்கண்ணா.
ஒன்று இப்போ வரலைன்னா அடுத்து கொடுத்துர்லாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸாக ஒரு தொண்ணூறாயிரரூவா கொடுத்துர்லாம்.
ம்
இது முடிகிற கண்டிஷனில் தான் இருக்குது.
ம்
பார்ப்பாங்க, நம்ம கஸ்டமர் வரலைன்னா அப்புறம் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
ஓகேண்ணா. ஆமாம், ஷோரூம் கரெக்டாக திருப்பூர்லேருந்து எப்படி வரணும், காங்கேயத்தில் எப்படி வரணும் சொல்லிடுங்கண்ணா.
ஆனால் காங்கேயத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவன்மலை படியூர் தாண்டினே நாச்சிப்பாளையங்க. ஒரு பெரிய பஸ் ஸ்டாப்பான ஏரியா தான்.
ம் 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 ம்
ஏரியா நல்லா டெவலப்பான ஏரியா தான். நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்குங்க.
ம் ம்
திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் காங்கேய ரோட்டிலிருந்து நல்லூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டருங்க.
ம்
ஏழு கிலோமீட்டரில் நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப் லொக்கேட் ஆகிருக்கு.
ம்
நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் நேர் ஆப்போசிட் நம்ம அஸ்வி கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு.
இப்போ டோட்டலாக விட எவ்வளோ காசு நம்ம ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்கும்?
இப்போ நம்மக்கிட்ட ஒரு செவன்டீன் வெஹிக்கிள் இருக்குதுங்கண்ணா.
ஆ
இது போக புது வரவாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒன்று வரதுங்க, ஒயிட் கலரு.
ஆ ஆ
அது இந்த வாரம் லாஸ்ட் வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்துடும்.
ம் ம்
அப்புறம் ஏழு ஒன்று வருது. ஏழு ஒன்று அதுவும் ரெடியாக இருக்குது. பெயிண்ட் டச்சப்பிள் இருக்குது, அதுவும் வந்துடும்.
ம் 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 ம்
அது வந்ததுன்னா ரெண்டு வண்டி வரவுள் இருக்குதுங்க. இன்னொரு ஆல்டோ ஒன்று தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வர மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒரு ஆல்டோ தொலாவுறீங்க அப்படின்னா சில்வர் கலர், அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது.
ஆ. ம்
அந்த வண்டி நம்ம கொடுக்குறோம். வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அது கஸ்டமர் இப்போ வெளியே எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது பார்க்கிங் சேல் வண்டி தான், வெளியூருக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு.
ம்
அந்த வண்டி வந்துடும்,
ஸோ கண்டிப்பாக கார்ஸ் வந்து இந்த இதில் மட்டும் கார்ஸ் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது கார்ஸ் வேணும்னாலும் மேக்ஸிமம் ரெண்டு மூணு நாள் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. கார்ஸ் நிறைய ஒர்க்கும் உங்களுக்கு போயிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாவும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மெயின் விஷயம் நேம் ட்ரான்ஸ்ஃபர், ஆர்டிஓ ஒர்க் எல்லாம் இவங்க சைட்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. லோன் ஆப்ஷன் இவங்க சைட்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துட்றாங்க.
உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமான. லோக்கல் கஸ்டமருக்கு என்னென்ன ஐடி கொண்டு வரணும், என்னென்ன ப்ரூஃப் நான் கொண்டு வரணும்?
நாலு ப்ரூஃப் வேணுங்க. எந்த ப்ரூஃபாக இருந்தாலும் Aadhaar, ration card, PAN card, voter I D, இந்த மாதிரி ஒரு நாலு ப்ரூஃப் வேணும்.
ஆ ம் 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 ம்
கேரண்டருக்கும் அதே மாதிரி லா நாலு ப்ரூஃப் இருக்கணும்.
ம்
ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்க சொந்த வீடாக இருக்கணும்.
ம்
கட்டாயம் வீட்டு வரி ரசீது வேணும்.
ம்
யார் ஜாமீன் போடுறாங்களோ அந்த கேரண்டர் பேர்லேயே இருக்கணும் வீட்டு வரி ரசீது.
அது உங்கள் பேரில் இருக்கும், எடுத்துக்கலாம்.
அப்படி இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோக்கல் ஃபைனான்ஸுக்கு அதுதான் தேவை.
ம்
பேங்க்குக்கும் சேம் இதே தான் தேவை.
ம்
ஒவ்வொரு பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கே சொந்த வீடு ஜாமீன் கேட்கறதில்ல.
ம்
கோ அப்ளிகேண்ட் அவங்க ஒய்ஃப் பேரோ அண்ணன் பேரோ பிளட் ரிலேஷன் பேரில் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
இன்னொன்று எப்படின்னா, இப்போ நம்ம பத்து நாள் தான் ஆச்சுங்க, இன்சூரன்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டரை எடுத்துருக்குறேங்க.
ம் ஆ ஆ
ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் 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 ம்
இப்போ எடுத்து பத்து நாள் தான் ஆச்சு. அதுக்குண்டான டீம் ஒர்க் ஆளுகளாம் வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் வீக்கிலிருந்து ஆரம்பிச்சிருவோம்.
ம்
நீங்கள் இருக்கிற இடத்துல வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் நம்ம ஆர்சி புக்கை டீட்டெயில் அனுப்பிச்சோம்னா அந்த இன்சூரன்ஸ்க்கு எவ்வளோ வேல்யூ வரும்னு நம்ம சொல்லிடுவோம்.
ம் ம் ம்
நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஜிபே பண்ணிங்கன்னா போதும், இன்சூரன்ஸை வாட்ஸ்அப்லேயே பிடிஎஃப் அனுப்பிடுவோம்.
அனுப்பிச்சிக்கலாம்.
நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்
நீங்கள் அலையணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ம்
எந்த வண்டியாக இருந்தாலும், டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஆட்டோ, லாரி, பஸ்ஸு, எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஆ
ஆமாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணி பத்து நாள் தான் ஆச்சு. நம்ம நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
அதுக்கு தனியாக ஸ்டாஃப் ஒரு ரெண்டு பேர் வந்துடுவாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணி சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் லோன்.
ஓகே, நான் கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அட்ரஸ் எல்லாம் லொக்கேஷனில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். ஃபாலோ பண்ணிக்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிண்ணா, thank you so மச்ண்ணா.
நன்றிங்கண்ணா.